ஒருவருக்கு அநீதி இழைக்கப்பட்டால் பதிலுக்கு உலகை அழிப்பதுதான் சரி என்றாகிவிடும். அதை மாற்றவே உங்களை அழித்தேன்.
அதை அண்ணன் நிறைவேற்றி விட்டார்கள்.
இல்லை லட்சுமணா,
நாம் தாடகையின் இறுதி சடங்கிற்காக இதையெல்லாம் செய்கிறோம்.
எவர் உலகில் உயிரோடு இல்லையோ அவரோடு விரோதம் பாராட்டக்கூடாது.
சுபாகுவும் மாரீச்சனும் இல்லை. அவர்கள் தம்முடைய தாயின் பிணத்தை கூட கொண்டு செல்ல வரவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர்கள் பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மரியாதையாக அவர்களை விட்டுவிடு. அம்மா!
பொறு லட்சுமணா.
யாகத்தை இறுதி வரை காத்திடுவேன் என்று ராமன் வாக்களித்துள்ளான்.